அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் சபாநாயகன் திரைப்படத்தின் திரை விமர்சனம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். நண்பர்களுடன் உற்சாக பானம் அருந்திவிட்டு உற்சாகமாக நடனமாடுகிறார் நண்பர்களால் சபா என்று அழைக்கப்படுகிற அரவிந்தன், அதாவது அசோக் செல்வன். அப்போது அங்கு போலீஸ் வேன் வருவதை அறிந்ததும் நண்பர்கள் எஸ்கேப்பாக டூ வீலர் ஸ்டார்ட் ஆகாததால் அசோக் செல்வன் மட்டும் மாட்டிக்கொள்கிறார். அவரை ஸ்டேஷனுக்கு ஜீப்பில் அழைத்து செல்லும் போது காதல் தோல்வியை மறக்கத்தான் குடித்தேன் என கூறுகிறார். அவரிடம் போலீஸ்காரர் மயில்சாமி காதல் கதையை கேட்க அசோக் செல்வன் தனது பள்ளி காதல், கல்லூரி காதல் என்று தனக்கு நடந்த மூன்று காலகட்ட காதல் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார். அந்த மூன்று காதல் அனுபவங்களும் சுவாரஸ்யமாகவும் நகைச்சுவையாகவும் காட்சிகளாக விரிகிறது. ஒருத்தி மேலதான் காதல் வரும், காதல் ஒரு முறைதான் பூக்கும், இரண்டாவது முறை வராது என்கிற பழைய படங்களின் காதல் வசனங்களை உடைத்து மனதுக்கு பிடித்த பெண்ணை கண்டால் காதல் கொள்ள வேண்டும், அவளையும் காதலிக்க வைக்க முயற்சி செய்ய வேண்டும் என்கிற கதை. நீ விரும்புகிற பெண்ணை விட உன்னை விரும்புகிற பெண்ணை பாரு என்று அவரால் நினைக்க முடியாது. ஏனென்றால் அவரைத்தான் ஒரு பெண்ணும் திரும்பி பார்க்கவில்லையே. அதனால் அவர்தான் பெண்களை தேடிச் செல்வார். நம்ம வாழ்க்கையில் காதல் என்கிற அந்த நல்ல விஷயமெல்லாம் நடக்காதா என்று, பொண்ணுங்க இல்லாம லைஃப் எப்படி நல்லா இருக்கும் என்கிற கொள்கை அவருடையது. ஒரு பெண்ணிடம் காதலில் தோல்வி என்றால் இன்னொரு பெண்ணிடம் முயற்சி செய்ய வேண்டும், அதுதான் அவரது வழி. ப ரஞ்சித் இயக்கிய அட்டக்கத்தி படம் போல காதலுக்கான நாயகனின் போராட்டம். கதையின் நாயகனாக அசோக் செல்வன் அவரது அரவிந்த் பாத்திரத்திற்காக நிறைய மாறியிருக்கிறார். முதலாவதாக வரும் பள்ளியில் படிக்கும் பாத்திரத்திற்கு நிறைய உழைத்திருப்பது தெரிகிறது. நண்பர்களுடன் அரட்டை, நாயகியை காண காதலுடன் காத்திருப்பது என்று பேசாமலே காதலில் ரொம்பவே கவர்கிறார். இரண்டாவது காதலில் பேசி பழகுகிற வாய்ப்பு கிடைத்தும் நண்பனால் ஏமாற்றப்படுவதை நகைச்சுவையோடு கடந்து போகிறார். அந்த காதல் காட்சிகளில் குறும்பும் காதலுமாக ரசிக்கும்படி நடித்திருக்கிறார் அசோக் செல்வன். காதலிகளாக கார்த்திகா முரளிதரன், சாந்தினி சௌத்ரி, மேகா ஆகாஷ் என மூன்று பேர் நடித்திருக்கிறார்கள். மூவரும் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அசோக் செல்வனின் வாழ்க்கையில் மூன்று பெண்கள் எப்படி வருகிறார்களோ அதே போல மூன்று நண்பர்களும் வருகிறார்கள். அவர்களுக்காக இவர், இவருக்காக அவர்கள் என்று கொண்டாடுகிறார்கள். அதில் நக்கலைட்ஸ் அருணின் நடிப்பு கவனம் பெறுகிறது. அசோக் செல்வனின் பெரியப்பா மகளாக வந்து அட்வைஸ் கொடுக்கும் அந்த பெண்ணும் கவனிக்க வைக்கிறார். இந்த படத்தின் கதை மூன்று வெவ்வேறு விதமான காலகட்டங்களில் நடப்பதால் பாலசுப்ரமணியம், தினேஷ் புருஷோத்தமன், பிரபு ராகவர் என மூன்று ஒளிப்பதிவாளர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள். பள்ளி காட்சிகள் ஈரோடு, கல்லூரி காட்சிகள் கோவை என கொங்கு மண்டலத்தின் அழகை வண்ணமயமாக நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். ஆட்டம் போட வைக்கும் இனிமையான துள்ளல் பாடல் இசையையும் காட்சிகளில் ரசிக்க வைக்கும் பின்னணி இசையும் என அசத்தி இருக்கிறார் இசையமைப்பாளர் ஜியோன் ஜேம்ஸ். ஒரு இளைஞனின் பருவ வயதில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கடந்து சென்ற காதல் உணர்வுகளை சிறப்பாக காட்சிப்படுத்தி ரசிக்க வைத்திருப்பதுடன் காட்சிகளில் சீரியஸ், சென்டிமெண்ட், எமோஷன் என்று பயமுறுத்தல் இல்லாமல் நகைச்சுவையாக சொல்லி சிரிக்க வைத்திருக்கிறார் இயக்குனர் சி எஸ் கார்த்திகேயன். படம் பார்க்கும்போது அரங்கு முழுவதும் அடிக்கடி சிரிப்பலைகள் எழுந்து அடங்குவதை காண முடிகிறது. தங்களது வாழ்க்கையோடு காட்சிகளை ஒப்பிட்டு பார்க்கிறார்களோ என்னவோ. என்ன நேயர்களே, சபாநாயகன் திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.